ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம், பூச்சி காட்டுதல் பதிகம். சேப்பூண்ட சாடு சிதறி நெய் திருடி நெய்க்கா பூண்டு நந்தன் மனைவி கடைத்தாம்பால் சோப்புண்டு துள்ளி குடி துள்ளி, ரெண்டு துள்ளி இருக்குன்னு நினைக்கிறேன். துள்ளி துடிக்க துடிக்க அன்று ஆப்புண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். சேப்பூண்ட சாடு சிதறி திருடி நெய்க்கா பூண்டு நந்தன் மனைவி கடைத்தாம்பால் சோப்புண்டு துள்ளி துடிக்க துடிக்க அன்று ஆப்புண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். சேப்பூண்ட சாடு சிதறி, சாடுன்னா சக்கரம், சேப்பூண்ட அப்படின்னா காளைகள் பூட்டப்பட்ட வண்டியினுடைய சக்கரம், சிதறி அது அழியும்படியாக, அது சிதைந்து போகும்படியாக உதைத்தான். திருடி நெய் காப்புண்டு, நெய் திருடினான், திருடினைங்கிறத நெய் திருடி காப்புண்டு. அதனால் என்ன பண்ணா, அவன் அம்மா அவனை அதட்டினான். காப்புண்டு ரொம்ப திட்டு வாங்கினான். காப்புண்டு நந்தன் மனைவி, நந்தன் மனைவி யசோதை யசோதையினால் திட்டு வாங்கினான். கடைத்தாம்பால் சோப்புண்டு, தாம்பு கயிறை சுற்றி அடிக்க போகிறேன்னு துரத்த சோப்புண்டுன்னு அங்கேயும் இங்கேயுமா ஓடினான். துள்ளி துடிக்க துடிக்க அன்று ஆப்புண்டான். ரொம்ப வருத்தப்படும்படியாக துள்ளி துடிக்க குடிக்கினா புரியுதா, ரொம்ப வலி ஏற்பட்டது, கண்ணன் அழுதான். அப்போ துடிக்க துடிக்க அன்று ஆப்புண்டான், கட்டி போட்டுட்டான். இதில் மூணு இருக்குது, காப்பு உண்டு, சோப்பு உண்டு, ஆப்பு உண்டுன்னு இருக்குது. காப்பு உண்டுன்னா திட்டு வாங்குறது, சோப்பு உண்டுன்னா தப்பிச்சு ஓட முயற்சிக்கிறது, ஆப்பு உண்டுன்னா கட்டி போடப்படுவது. இந்த மூணு காரியத்தை இங்கே எழுதியிருக்கார். நெய் திருடி திருடி நெய்க்குன்னு நம்ம எழுதியிருக்கோம்ல, உண்மையாக அப்படி இருக்கணும்னா நெய் இது திருடி நெய் காப்புண்டு, ரெண்டாவது வரியில் காப்புண்டுன்னே எழுதணும் நம்ம. நந்தன் மனைவி கடைத்தாம்பால் சோப்புண்டு துள்ளி துடிக்க துடிக்க, இன்னொரு துடிக்க இருக்கணும். அன்று ஆப்புண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான். அப்படியாக தாம்பு கயிறினால் கட்டப்பட்ட ஆசாமி இருக்கானே அவன் அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, குழந்தை சின்னதாக இருக்கு, இன்னும் வளரவே இல்லை, அதுக்குள்ளே இதெல்லாம் நடந்துடுத்து அப்படின்னு பெரியாழ்வார் எழுதுகிறார். ஆழ்வாரோட கற்பனை பிற்காலத்து நடக்க போகிறதெல்லாம் முன்னாடியே சொல்கிறது தானே. அது அழகாகவும் எழுதியிருக்கார் பாருங்க. அனுபவிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? சோப்பூண்ட சாடு சிதறி திருடி நெய்க்கு கா திருடி நெய்க்கா திருடி நெய் காப்புண்டு நந்தன் மனைவி கடைத்தாம்பால் சோப்பூண்டு துள்ளி குடிக்க அன்று ஆப்புண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.